Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் 2 வீடியோஸில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க, Chennai தீவுத்திடலில் வந்து ஒரு ஸ்பெஷலான எக்ஸிபிஷன் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு, தொழில்துறை பற்றி அப்படின்றத பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அங்கே வந்து ஷாப்பிங்கும் பண்ண முடியும், அங்கே வந்து எங்கெல்லாம் ஒர்த்தான ஷாப்பிங் இருக்குது அப்படின்றத பற்றி நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோட கண்டினியூ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து Pondicherry ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எக்ஸிபிஷனில் இருக்கக்கூடிய அந்த மட்பாண்டங்கள் கலெக்ஷன்ஸோட ரேட்ஸ் பற்றி உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் இங்கே மட்பாண்டங்கள் மட்டும் இல்லை, இன்னும் ஹேண்ட்பேக்ஸ் அது மாதிரி நிறைய உடன் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய டெக்கரேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற சிற்பங்கள், அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு இன்னுமே வந்து ஃப்ளவர் வாஷ் அந்த மாதிரிலாம் இன்னும் நிறைய இருந்தது. ஸோ அதை பற்றிலாம் அதோட ரேட்ஸ்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட ரேட்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோவில் போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஷோகேஸ்க்கு வந்து நிறைய மட்பாண்டங்கள் வச்சுருந்தாங்க. அதில் இருந்த வாட்டர் ஜக் பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே 180 ருபீஸ் தான் ஈச். ஸோ அது எல்லாமே டிசைன்லாம் வேறு வேறு மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அரோமா டிஃப்யூசர் வந்து நீங்கள் பீங்கானில் பார்த்துருந்துருப்பீங்க, அதே வந்து மட்பாண்டம்ல இருந்தது. அதோட ரேட் வந்து 150 ருபீஸ். இது எல்லாமே நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. அதோட குவாலிட்டியுமே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடிலாம் வந்து மட்பாண்டங்கள் கலெக்ஷன் சும்மா பார்த்துருக்கேன், ரேட்டெல்லாம் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக எனக்கு தெரியாது. ஸோ நானுமே வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கறனால ரேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உருளிலாம் வந்து அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அதுவுமே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணியிருந்த உருளி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த கப்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு மாடல்ஸ்லாம் இருக்குது. சும்மா ஷோகேஸ்க்கு மட்டும் ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த மாடல் வந்து 60 ருபீஸ். இது வந்து சிம்பிளாக கொஞ்சம் லைட்டாக டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தனால 60 ருபீஸ் ஈச் கப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கிராண்டான டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருக்க மாதிரியான கப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ். அதுக்கப்புறம் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பவுல்ஸ் அது மாதிரிலாம் இருந்தது, அதுவுமே 100 ருபீஸ். அந்த மாதிரி நம்மளுக்கு ஜூஸ் பரிமாறுற அந்த கப்ஸ், நீங்கள் அந்த கிளாஸ் டம்ளர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்களா, அது மாதிரி மாடர்னாக மட்பாண்டம் இருந்துச்சு, அதெல்லாம் 100 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த கோல்டன் கலர் ஃபுல்லாக வந்து கோல்டன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருந்த இந்த உருளியுமே வந்து 100 ருபீஸ். இந்த மாதிரி எல்லாமே 100 ருபீஸ், 80 ருபீஸ், 60 ருபீஸ் அந்த மாதிரி ரேட்ஸ்லாம் வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் பாட்டில்ஸ் வந்து மட்பாண்டத்துலேயே செஞ்சுருப்பாங்களா, அதுவுமே அங்கே இருந்தது. அதோட ரேட்லாம் நான் வந்து இவ்வளோ நாள் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து அதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து 180 ருபீஸ் வந்து போட்டிருந்தது. எல்லா வாட்டர் பாட்டில்ஸுமே வந்து சேம் கெப்பாசிட்டி உள்ள மாதிரி தான் அங்கே வந்து வச்சுருந்தாங்க. பட் ஆனால் கொஞ்சம் டிசைன் பண்ணது இருந்தது, ப்ளைனாக இருக்க மாதிரி இருந்தது. பட் ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து 180 ருபீஸ்ன்னு தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பார்கெயின் பண்ணால் எதுவும் குறைப்பாங்களா அப்படின்றத பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து இந்த வாட்டி ரேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு மட்டும்தான் நான் வந்து இது எல்லாத்தையும் ஷூட் பண்ணேன். நான் எதுவுமே இந்த வாட்டி வந்து மட்பாண்டங்கள் எதுவுமே வாங்கலை. சும்மா டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் உடன் மட்டும் கொஞ்சம் வாங்கினேன். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறமா கெப்பாசிட்டி நிறைய பிடிக்கிற மாதிரி வாட்டர் ஜக்லாம் இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். ஆல்ரெடி சின்னது வந்து 180க்கு நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அதுக்கு அடுத்ததாக விளக்கு மாடல்ஸ் இருக்கக்கூடிய டிசைன்ஸில் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் 30 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஈச் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நம்ம உள்ள விளக்கு ஏற்றி வச்சுட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பழங்காலத்து விளக்கு மாடலில் இருந்த அந்த கலெக்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் இது எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. இதோட ரேட் வந்து 60 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த பவுல் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து 100 ருபீஸ். அதுக்கப்புறமா அந்த உப்பு கொட்டி வைக்கிறதுக்குலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல பீங்கான்லாம், அந்த மாதிரி ஜாடிலாம் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். பட் ஆனால் எனக்கு வந்து இந்த ஜாடிலாம் ரேட் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 250, 300, 350 அந்த மாதிரி நல்லா இருந்தது. வெயிட்டுமே நல்லா ஹெவியாக இருந்தது. ஸோ வெயிட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டி சூப்பராக இருந்தது Pondicherry எக்ஸிபிஷனில். பட் ஆனால் வந்து இந்த கைவினைப் பொருட்கள் அப்படின்ட்டு அவங்க அங்கேருந்து எடுத்து வந்து இங்கே பண்ணுறதுனால கொஞ்சம் ரேட் வந்து இது கூட இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 80 ருபீஸ்க்கு இருந்தது இந்த உண்டியெல்லாம். இதெல்லாம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய அந்த டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து நம்மளுக்கு இருக்கும்ல, அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் 800 ருபீஸ், 1000 ருபீஸ். இந்த பிள்ளையார் சிலையெல்லாம் வந்து 1000 ருபீஸ். அதுக்கப்புறம் இதுவே இந்த சைடு கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 1300 ருபீஸ். அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நிறைய ரேட்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வெரைட்டிஸ் ஆஃப் Collections வந்து அங்கே வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ஷோ பீஸ் மட்டும்தான் வெளியில் வந்து நம்மளுக்கு டக்குன்னு பார்த்தோன்னே தெரியறதுக்காக வச்சுருந்தாங்க. நம்ம கேட்டோம் அப்படின்னா உள்ளேருந்து வந்து நல்லா புது மாடல் பீஸ்லாம் நம்மளுக்கு எடுத்து காட்டுறாங்க. பட் ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கனால வெளியிலே நம்மளுக்கு தெரியுது. ஆனால் வந்து பார்கெயின் பண்ணால் அவங்க குறைப்பாங்களா அப்படின்றத பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ரேட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து இன்னும் ஒரு 2-3 இது பார்த்துட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வாட்டி எதுவுமே வாங்கலை. உங்களுக்கு யாருக்காவது வந்து Chennaiயில் வேறு எங்கேயாவது கம்மியான ரேட்டுக்கு இந்த மாதிரி மட்பாண்டங்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைனில் கூட வாங்க முடியும் அப்படின்னு ஐடியா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறப்ப எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய லெதர் பேக்ஸ், அதுக்கப்புறமா வந்து லெதர் ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஃபாரின் ரிலேட்டடில் இருக்கிற மாதிரியான திங்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு போகலாம். அதெல்லாம் வந்து நல்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிற மாதிரியான சோப் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய தான் அங்கே வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து Pondicherryலேருந்து அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய கைவினைப் பொருட்கள் தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸ். ஸோ அதனால ரேட்ஸ் வந்து அங்கே கம்மியாக கிடைக்கும், இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் கூட வச்சு விற்கிறாங்க. இந்த பேக்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் லெதர் எல்லாம் 350, 400 அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த உள்ளே வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் Collections, அந்த வாட்டர் ஜாக், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய நம்ம லெதர் ஐட்டம்ஸில் இருக்கக்கூடிய பெல்ட்டு, பர்ஸு அது மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிற்பங்கள், சின்ன சின்ன விளக்குகள் முதற்கொண்டு அந்த கடையில் இருந்தது. அதே மாதிரி இன்னொரு கடையும் வந்து Pondicherry கைவினைப் பொருட்கள் கண்காட்சின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க.
அந்த கடையுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே ரிலேட்டட். அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளவர் வாஷ் நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மட்பாண்டங்கள் மாதிரி கீழே உள்ளே வந்து அதுலேருந்து செடி வர மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுவுமே ஒவ்வொரு சின்ன சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும்லாம் இருந்தது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்பிளேக்கு வச்சிருக்கிறது, எதுலேயுமே வந்து ரேட் போடலை. நான் எல்லாத்தையும் ஆனால் தூக்கி பார்த்தேன், செம்ம வெயிட்டுங்க, என்னால் தூக்க முடியல. ஸோ வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து நம்ம ஏதாவது வந்து உடச்சிட போகிறோன்ட்டு பயந்துகிட்டே வந்து நான் எல்லாத்தையும் வந்து எடுத்து பார்க்காம அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே பார்த்துட்டே வந்துட்டேன். ஆனால் எல்லா கலெக்ஷன்ஸுமே அங்கே இருக்கிறது கொஞ்சம் இங்கே இருந்தது, எக்ஸ்ட்ராவும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குத்து விளக்கு மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறது, சின்ன சின்ன அந்த நம்ம மீன் குழம்பு அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா அந்த மாதிரி கடாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவே வந்து வாட்டர் can மாடலில் நம்ம பைப் இருக்கும்ல அந்த மாதிரி மாடலில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் ஜாக் அதுவுமே இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த விளக்கெலாம் வந்து 50 ருபீஸ் 50 ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. பட் ஆனால் அங்கே இருந்ததை விட இங்கே கொஞ்சம் டெக்கரேட்டாக இருந்தது. அங்கே வந்து 60 ருபீஸ், இங்கே 50 ருபீஸ் தான். அது மாதிரி இன்னும் இங்கே நிறைய ஜுவல்லரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த எக்ஸிபிஷனில் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரேட்ஸ்லாம் வந்து தனித்தனியாக நல்லா மென்ஷன் பண்ணி கேட்க முடியல அவங்க கிட்ட இருந்து. ஏன்னா சண்டே நான் போயிட்டதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது, நம்மளால் வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. ஸோ என்னென்னலாம் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த கடையெல்லாம் வந்து ஓவராலாக அப்படியே ஒரு வியூ மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ், பர்ஸ்லாம் வந்து 80 ருபீஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கூட உள்ளே இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் எங்கே அதெல்லாம் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்கன்றது எனக்கு கிளியராக தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய டாய்ஸ், அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற அக்சசரிஸ்லாம் வந்து சிலதெல்லாம் வச்சுருந்தாங்க உடனில். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டக்குன்னு பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. உடன் ஸ்பூன்லாம் நான் தேடிட்டு இருந்தனால அது மட்டும் இந்த வாட்டி வாங்கினேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேம்போ உடன் ஸ்பூன், அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஸ்பேச்சுலாஸ் அது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். அதுக்கப்புறம் அந்த ஸ்பூன்லாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்பேச்சுலாஸ்லேயே வந்து 100 rupees, 70 rupees, 50 rupees, 30 rupees அந்த மாதிரி ரேட்ஸ் வந்து வெரைட்டி வெரைட்டிஸாக இருந்தது. அந்த ஸ்பூன்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து 60 ருபீஸ் அந்த மாதிரியும் கூட அவங்க போட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு 30 ருபீஸில் இருக்க ஒரு 2 ஸ்பூன் வாங்கினேன். அதை என்னென்ன வாங்கினேன் அப்படின்ட்டு ஓவராலாக வந்து இந்த எக்ஸிபிஷனில் நாங்கள் என்னென்ன வாங்கினோம் அப்படின்றத தனியாக வந்து உங்ககிட்ட வந்து நான் அடுத்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதோட ரேட்ஸ்லாம் அப்படியே ஒரு ஓவர்வியூ மாதிரி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கு, இதெல்லாம் வந்து இந்த ரேட் வந்து ஒர்த்தானது இல்லை, இன்னும் ரேட் வந்து கம்மியாகவே கிடைக்குது வெளியில், இல்லை இந்த மாதிரி நீங்கள் Chennai யில் போய் செக் பண்ணி பாருங்கள், இந்த ஷாப்லாம் அதிகமாக இருக்குன்னு ஏதாவது ஒரு ஷாப் நேம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத விட இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே இப்போலாம் வந்து மட்பாண்டங்களுக்கும் இந்த மாதிரி உடன் ஸ்பேச்சுலாஸ் அதெல்லாம் வந்து அதிகமாக விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குலாம் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உடன் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயிட்டு, பட் ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருந்தது. இதோட ரேட் வந்து 300 ருபீஸ்னாங்க. பட் ஆனால் செம்ம வெயிட்டுங்க. ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம இதை வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய இந்த உடனில் வந்து டாய்ஸ், குழந்தைங்க விளையாடுற மாதிரியான டாய்ஸ்லாம் நிறைய இருந்தது. அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது எல்லாமே.
இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விசிறி, இது வந்து 50 ருபீஸ்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உடனில் வந்து கிட்டார் மாதிரி இருந்தது பாருங்க, அது வந்து பாப்பாக்காக வாங்கினோம். அது 150 ருபீஸ் சொன்னாங்க. கொஞ்சம் பார்கெயின் பண்ணப்போ இன்னும் கொஞ்சம் குறைச்சாங்க. ஸோ அதெல்லாம் என்ன ரேட் அப்படின்றத அடுத்து வந்து ஷாப்பிங் மால் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உடனில் நம்ம அந்த இஞ்சி பூண்டுலாம் தட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 350 ருபீஸ் சொன்னாங்க. பட் ஆனால் வந்து பேம்பு வுட் அப்படின்றதுனால ரொம்ப அது குவாலிட்டி சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் ரேட் வந்து நம்மளுக்கு கிளியராக தெரியாதனால சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்ட்டு வந்தாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரானைட்டில் இருக்கக்கூடிய இந்த இஞ்சி பூண்டு தட்டுற கல்லாம் பார்த்தீங்கன்னா நான் 100 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆனால் இங்கே வந்து எக்ஸிபிஷனில் 150ன்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரேட் வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ ஓகே உடனும் அப்புறம் ரேட் கூட இருக்கலாம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வேறு எங்கேயாவது சர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி எக்ஸிபிஷனில் எங்கேயாவது வாங்கிக்கலான்ட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு மட்பாண்டம்ல தொட்டி மாதிரி வச்சு மேலே வந்து ஃப்ளவர் வாஷ் நம்மளுக்கு செடி இருக்கிற மாதிரி அழகாக டெக்கரேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற இதெல்லாம் வந்து இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் வந்து 20 ருபீஸ் தான் குட்டி குட்டியாக இருக்குது எல்லாமே. கொஞ்சம் பெருசாக வந்து பெரிய தொட்டி மாதிரி வந்து அதுக்கு மேலே சின்ன ஃப்ளவர் வாஷ் மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் 60 ருபீஸ் அந்த மாதிரி ரேட் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த லோட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் 40 ருபீஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்க இந்த கலெக்ஷன்ஸோட ரேட்ஸ் எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி தாங்க ரேட்டு வெளியில் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பாக்ஸில் சஜஸ்ட் பண்ணுங்கள். அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Chennai யிலே இருக்கிறவங்களுக்கு கூட Chennai யில் தீவுத்திடலில் இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் எக்ஸிபிஷன் நடந்துகிட்டு இருக்குது தொழில்துறை ரிலேட்டட் அப்படின்றத பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோ இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக வந்து தீவுத்திடல் பற்றி நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறப்ப அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் my videos friends.